அனைவருக்கும் காலை வணக்கம். என் பேர் கணேசன். நான் கடந்த 25 ஆண்டுகளாக கவர்மெண்ட்டுடைய ஓரியன்ட் சர்வீஸ் நான் பண்ணிட்டு இருக்கேன். மெயினாக passport, visa, air ticket, ration card, voter ID, community வாரிசு, பர்த்து, டெத்து, இந்த மாதிரியான கவர்மெண்ட்டுடைய எல்லா டிபார்ட்மெண்ட் ஒர்க்கையும் நான் பார்த்துட்டு இருக்கிறேன். ஏன்னா நிறைய இப்போ உள்ள காலகட்டத்தில் அவசர தேவைகள் இருக்கிறதுனால இன்னைக்கு இருக்கிறவங்கனால அந்த இடத்த போய் அணுக முடியறதில்ல. சில பேருக்கு இந்த ஆபீஸ் எங்கே இருக்குன்னு கூட தெரியாம இருக்கிறதுனால என்னை அணுகும் போது நான் அவங்களுக்கு ப்ராப்பரான கைடு பண்றேன். அந்த அப்ளிகேஷன் இப்படி தான் அதை பண்ணணும், இந்த இடத்துக்கு தான் போகணும், இந்த அதிகாரியை தான் நீங்க பார்க்கணும், இந்த மாதிரி ப்ராசஸிங் தான் இது பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு சரியான வழியில கைடு பண்ணி ஒரு 25 வருஷமா நான் பார்த்துட்டு இருக்கேன். ஏற்கனவே காந்திபுரம் 7th ஸ்ட்ரீட்ல ஒரு ஆஃபீஸ் 25 வருஷமா பண்ணிட்டு இருக்கிறேன். இப்ப கோயம்புத்தூர் ராம் நகர்ல ஒரு புது பிரான்ச் வந்து இன்னைக்கு நான் ஓப்பன் பண்றேன் இன்னைக்கு. அதனால இனி வர்ற காலகட்டங்கள்ல அவசரமா இருக்கிறதுனால மக்கள்னால வந்து அந்த அரசு அலுவலகத்தை போய் அணுக முடியாத காரணத்தினால அவங்களுக்கு சப்போர்ட்டா இருந்து அவங்களுக்கு அந்த தேவையான அந்த டாக்குமெண்ட் கிடைக்கிறதுக்கு நான் உறுதுணையா நம்பிக்கையோடவும் நம்பகத்தன்மையாகவும் நான் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறேன். அது மட்டும் இல்லாம கடந்த 30 ஆண்டுகளாக நான் வந்து குங்ஃபுல நேஷனல் சாம்பியன். நான் வந்து சைனா மாஸ்டர் நேரடியாக நான் வந்து 2003ல வந்து நான் கற்றுக்கிட்டேன். அதை ஃபேஸ் பண்ணி அதுக்கப்புறம் அங்கீகாரம் பெற்றது ஊசுன்னு சொல்லி ஒரு கலையை நானும் நண்பர் பி ஜான்சனும் எடுத்து, ஜான்சன் வந்து ஸ்டேட் செக்ரட்டரியா இருக்கிறாரு, நான் கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் பிரசிடென்டா இருக்கிறேன், ஊசு அசோசியேஷன்ல இருக்கிறேன். இன்னைக்கு ஆயிரக்கணக்கான ஸ்டூடெண்ட் எங்க மூலமா இன்னைக்கு வந்து காலேஜில் நிறைய சீட்டு, மெடிக்கல் காலேஜ் சீட் வரைக்கும் பண்ணிக்கிறோம். மெடிக்கல், இன்ஜினியரிங், ஐஐடி, எம்ஐ, ஐஐஎம் எல்லா காலேஜிலும் நம்ம சீட்டு பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். இப்போ கடந்த ஒரு 6 மாசங்கள கிட்டத்தட்ட எங்க ஸ்டூடெண்ட் ஒரு 10 பேருக்கு மேல state government, central government posting வாங்கியிருக்கிறாங்க. இன்னைக்கு கூட 2 ஸ்டூடெண்ட் வந்து என்ஐஎஸ்ல வந்து செலக்டட் ஆகி இப்போ காலையில தான் வந்து அவங்க இன்ஃபார்ம் பண்ணிட்டு போயிருக்கிறாங்க. வர்ற காலங்களில் நிறைய வந்து என்னால் முடிஞ்ச வரைக்கும் பொது சேவையிலையும் கொஞ்சம் என்னுடைய மன ஈடுபாடு எனக்கு உண்டு. வர்றவங்களுக்கு வந்து சர்வீஸ் சார்ஜ் வாங்காம வரக்கூடிய ஆளுகள் அவங்களுடைய நிலையை அறிஞ்சு அதையும் நான் வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறேன். யாரு வேணாலும் இந்த கவர்மெண்ட் சம்பந்தப்பட்டதுல ஏதாவது தகவல் வேணா எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை அவங்களுக்கு கைடு பண்றதுக்கு நான் எப்பவுமே உறுதுணையா இருக்கிறேன்றது உங்க மூலமா உறுதி கொடுக்குறேன். என்னுடைய ஆபீஸ் வந்து கோயம்புத்தூர்ல ராம் நகர்ல இந்த காளிங்கராயன் ஸ்ட்ரீட்ல இருக்குது. அதுக்கு பக்கத்துல ஆனந்தாஸ்னு ஒரு பெரிய ஹோட்டல். என்னுடைய ஆபீஸ்க்கு ஆப்போசிட்ல பிரின்ஸ் கார்டன் சொல்லி ஒரு பெரிய ஸ்டார் ஹோட்டல் இருக்கு. அதுக்கு ஆப்போசிட்ல என்னுடைய ஆபீஸ் இருக்குது. என்னுடைய போன் நம்பர் 98 650 74447, 9865074447. எந்த நேரத்தில் வேணாலும் என்னைய தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். எனது போன் எப்பவுமே ஆன்ல தான் இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து பொது சேவைகளையும் நிறைய பேருக்கு கைடு பண்றதுக்கு நான் எப்பவுமே தயாரா இருக்கிறேன். இதை நீங்க கண்டிப்பா உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி.